ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 58 இறைவசனம் 3. நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டபோது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறீர்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாள்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளில் நாங்கள் கேட்ட இந்த இறைவசனத்தின் வழி எங்கள் ஆதாயத்திற்காக மட்டும் நோன்பிருக்காமல் எங்களை முற்றிலும் இறை சித்தத்திற்கு தாழ்த்தி உம் அன்பிற்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வழிகாட்டும். ஆமேன்.